Hi friends, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் மிளகு ரசம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு மிக்சி ஜாரில் ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் ஜீரகம், 10 பல் பூண்டு தோலோடு சேர்த்துக்கோங்க. சேர்த்து கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். ஒரு பெரிய சைஸ் நெல்லிக்காய் அளவுக்கு புளி ஒரு 15 மினிட்ஸ் முன்னாடி நான் ஊற வச்சுருந்தேன். அதை எடுத்து கரைச்சி எடுத்துக்கலாம். அது கூடவே ஒரு பெரிய சைஸ் தக்காளி கரைச்சிக்கலாம். இப்போது இது கூட தேவையான அளவு மஞ்சத்தூள், தேவையான அளவு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போது ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பாத்திரத்தை வச்சுக்கோங்க. அதில் தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காஞ்சதும் கடுகு சேர்த்துருக்கேன். கடுகு நல்லா பொரிஞ்சதும் 4 காஞ்ச மிளகா சேர்த்துக்கோங்க. இது கூடவே நம்ம அரைச்சி வச்ச மிளகு சீரகம் பூண்டு சேர்த்துக்கலாம். இது தீயாமல் இருக்கிறதுக்கு லைட்டாக தண்ணி சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக கருவேப்பிலை மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். இது கூடவே பெருங்காயத்தூளும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போது நம்ம கரைச்சி வச்சுருந்த புளி கரைசலை சேர்த்துக்கலாம். நல்லா கிளறி விட்டு இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். ரசம் கொதிக்கக்கூடாது. நுர வரும்போதே கொத்தமல்லி தழையை போட்டு இறக்குனா நம்ம மிளகு ரசம் ரெடி. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள்.